Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல தொடநடுங்கி ரயான் வந்து கதறிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, இந்த தொடநடுங்கிய பொறுத்தளவுல முத்துக்குமாரனை பார்த்து பதறான். எதுக்குடா இவ்வளவு பயப்படுற, பயத்தை வெளியே காட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சும்மா கிடந்து கதறிக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல முழுக்க முழுக்க ஊர்க்கிழவி மாதிரி மஞ்சரி, ஜாக்லின், ரயான் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து முத்துக்குமாரனை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல உங்களுக்கு வேற வேலைகள் ஒண்ணும் கிடையாதா ஏன்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவனுங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது. இப்ப கூட லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, ஜாக்லின், ரயான் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து முத்துக்குமாரனை தான் கழுவி ஊத்தி இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற சௌந்தர்யா வந்து உங்களுக்கு வேற வெள்ளட்டியே இல்லையாடா, நசு நசுன்னு எப்ப பாரு முத்துக்குமாரனையே குறை சொல்லிட்டு இருக்கீங்களே, அவன் கரெக்டா தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கூட ரயானுக்கு செருப்படி கொடுக்குறாங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல ரெண்டாவது promo வோட தொடர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். அதாவது ரெண்டு ஊர்க்கிழவிகள் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தி வெளியே போற வரைக்கும் Bigg Boss வீட்டோட ஊர்க்கிழவி அப்படின்னா அது பவித்ரா தான். உட்கார்ந்து புரணி பேசுறது மட்டும்தான் இந்த மகக்கு வேலையா இருந்துச்சு. இப்போ அந்த வேலையை ரயான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த promo வோட மெயின் கண்டென்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல பவித்ரா வந்து ஜாக்லின் கிட்டையும் மஞ்சரி கிட்டையும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. கும்பலா சேர்ந்து ரெண்டு பேரை டார்கெட் பண்றது அது ரொம்பவே நல்லா இல்ல ஜாக் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து பாயிண்ட் டேபிள பாத்தியா, யார் அதிகமான ஸ்கோர்ல இருக்காங்க அப்படிங்கறத பாத்தியா அப்படி மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துக்கு வர்ற முத்துக்குமரனை பொறுத்தளவுல நீயுமே ரயான் கூட கூட்டணி சேர்ந்து தான் விளையாண்ட மாதிரி தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல பவித்ரா வந்து நான்லாம் ரயான் கூட கூட்டணி சேர்ந்து எல்லாம் ஆடல, நான் எல்லாரோட போட்டோவையும் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பவித்ரா இந்த இடத்துல தன்னை நியாயப்படுத்திக்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு கோமாளி ரயான் வர்றாருங்க. அவனை பாக்குறதுக்கு அசல் கோமாளி மாதிரியே தான் இருந்துச்சு. ஏதாவது டாஸ்க்குக்காக முடிய கலர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது தெரியல. பாக்குறதுக்கு அப்படியே கோமாளி மாதிரி வந்து நிக்கிறான். வந்து என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா கேமை பார்த்தவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே முத்துக்குமரன் வந்து எப்பா நான் பவித்ரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா, நீ எதுக்காக குறுக்க வர்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இருந்தாலும் இந்த கோமாளி சும்மா இருப்பானா? ஏய் நீ வந்து சபையில பேசிக்கிட்டு இருக்கடா, சபையில பேசிக்கிட்டு இருந்தா யார் வேணாலும் வருவாங்க, உன்கிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னா நீ தனியா போய் பேசுறா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை ப்ரொவோக் பண்ற மாதிரி ரயான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் வந்து இவங்கிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட் அப்படிங்கிற முடிவை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்துட்டாரு. இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் வந்து சும்மா இருக்காம விளையாடுறவங்களை தவிர்த்து மீதி எல்லாருக்குமே தெரியுது குரூப்பா தான் ஆடுறீங்க, எனக்கு தோன்றதை நான் சொல்லுவேன் அப்படிங்கிற பேசிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து இங்க யாரும் யாருக்கும் விளக்கம் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க அவங்க கேம அவங்க அவங்க விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் ரயான் வந்து ஃபேர் அன்ஃபேர் அப்படிங்கிறது ரெண்டு நாள் முன்னாடி வர இருந்துச்சு, இப்போ அது காணாம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கான். அது வேற எதுக்கும் இல்லைங்க, இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முதல்லயே ரயானை தூக்கி வெளியே தூக்கி போட்டுறாங்க. இந்த promo ல கூட பார்த்தா தெரியும், விஷாலா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் ரயானோட போட்டோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த வகையில தன்னை வெளியேத்திட்டாங்க அப்படிங்கிற பொறாமையில ரயான் வந்து கதறிக்கிட்டு இருக்காரு. சூப்பர் ரயான், உன்னோட கதறல பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குது. ஆமாங்க, சௌந்தர்யாவோட ரசிகர்கள் வந்து இந்த ரயான் அப்படிங்கிற கோமாளியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா உள்ள கேம் ஆடிக்கிட்டு இருக்க சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நீ என்னடா பொம்பளை மாதிரி நடக்கிற, நீ என்னடா பொம்பளையாடா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, முத்துக்குமரனை பார்த்தா உனக்கு பொறாமையா, எதுக்காக எப்ப பார்த்தாலும் முத்துக்குமரன் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்கா அப்படின்னு ரயானை கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவங்களுக்கு பிஆர் வேலை பாக்குறவனுங்க சௌந்தர்யா சொல்றதை கேட்காம ரயானுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. எங்க போய் முடிய போகுது அப்படிங்கறத பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு எதிராக ஒண்ணு சேர்ந்து இருக்கிற ரயான், ஜாக்லின், மஞ்சரி இந்த மூணு பேரோட கூட்டணியை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.